ஜலவலை ஜங்கா ஜங்கா ஜுங்கா.
சாமி, அஞ்சு கப் அடிச்சுட்டுக்கிறோம். இந்த வருஷம் கப்பு அடிப்போமா மாட்டோமான்ட்டு உன் நெத்திக்கண்ணை பார்த்து சொல்லுங்க சாமி.
முதல்ல நீ துண்டு தூங்காம உன் டீமுக்காக விளையாடு. கண்டிப்பா வெற்றி நிச்சயம். போ.
சரி சாமி, வரேன். இந்த வாட்டி டபுள் செஞ்சுரி அடிக்கிறேன்.
டேய், டபுள் செஞ்சுரா? முதல்ல நீ ஒரு ரன் அட்றா. டபுள் செஞ்சுரா? சாமி, அந்த ப்ளூ சட்டைக்காரனை நம்பாத. அவன் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த வாட்டி ஆறாவது கப்பு நாங்கள் தான் அடிக்கிறோம். உனக்கு நான் சேப்பாக்கத்தில் சிலை வைக்கிறேன்.
தம்பி, வருத்தப்படாதீங்க. தல தோனி இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு தான் கப்பு. போயிட்டு வாங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சாமியே சொல்லிட்டாரு, உன்னை கப்பு எங்கள் தான்.
ஐயா, ஆர்சிபி.
நிறுத்து. அடுத்து என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும். அடா பாவி, 18 வருஷம் பட்டும் திருந்தலையாடா. இன்னுமாடா கப்பு கப்புன்னு கனவு காண்டுகிறீங்க? இதை வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சே பார்க்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு கப்பே கிடையாது, ஒரு உப்பே கிடையாது. போடா. இன்னொரு தடவை கப்பு கிப்புன்னு வந்த மவனே ஒரே அப்பு தான். இந்தா, உனக்கு கப்பெல்லாம் கிடையாது. போயிட்டு லாலிபப்பு வாங்கி சாப்பிட்டு போ.